ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் சக்கரவள்ளி கிழங்கு செடி. பாருங்கள், சக்கரவள்ளி கிழங்கு செடி நல்லா வளர்ந்து பூ வந்துருச்சுன்னா கிழங்கு உள்ளே இருக்குது, பதமாக எடுக்கிற அளவுக்கு கிழங்கு இருக்குதுன்னு அர்த்தம். சக்கரவள்ளி கிழங்கோட பூ நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, அதுக்காக தான் இது. இந்த செடியிலையும் பூ பூக்கும். செடி நல்லா முதிர்ச்சி அடைஞ்சிடுச்சுன்னா இந்த மாதிரி பூக்கள் வரும். அப்போது நம்ம கிழங்க வெட்டி எடுத்துக்கலாம் பூமிக்குள்ளே இருந்து. இப்போது பொங்கலுக்கு நாங்கள் அறுவடை பண்ணுறோம் எங்கள் தோட்டத்தில். இந்த சக்கரவள்ளி கிழங்கு செடி பாருங்கள், அங்கங்கே பூக்கள் தெரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் வந்து செடி வந்து இப்போ முதிர்ச்சி நிலையில் இருக்குது. கொடிகள் கீழே கிழங்கு இருக்கும். நம்ம இப்போது அறுவடை பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள். பாருங்கள், வாங்க அறுவடை பண்ணலாம். இப்போது கொடியை எடுத்துட்டு பூமிக்குள்ளே கிழங்கு இருக்கும். நம்ம மண்ணை கிளறணும்னா பாருங்கள், சக்கரவள்ளி கிழங்கு அறுவடை நல்லாவே இருக்குது. ஒரு செடிக்கு ஒரு கிலோ விதத்தில் நம்மளுக்கு நல்லா விளைச்சல்னா ஒரு செடியிலேயே ஒரு கிலோவுக்கு கிடைக்கும் கிழங்கு. இதுதான் சக்கரவள்ளி கிழங்கு அறுவடை. இது செடி கொடிகளை கட் பண்ணி நம்ம கணு கணுவாக சின்னதாக கட் பண்ணி வச்சாலே வளர்ந்துரும். சும்மா இது வந்து பாருங்கள், பூ எடுத்துருக்குன்னு சொன்னேன் இல்லையா? செடி நல்லா முதிர்ச்சி அடைந்த செடி. சின்னதாக ஒரு பீஸ் கட் பண்ணி வச்சாலே ஒரு ஜான் அளவுக்கு கொடியை கட் பண்ணி நம்ம நட்டுட்டோம்னாலே இது நல்லா கொடி வளர்ந்துரும். கொடியை தான் நடணும். கொடிகள் கிடைக்காதவங்க ஒரு கிழங்கு கடையில் வாங்கிட்டு கூட நீங்கள் தொட்டியில் வச்சிங்கன்னா அழகாக கொடி வளர்ந்து வந்துடும் உங்களுக்கு. சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப சுலபமாக ஆர்கானிக் முறையில் விளையுதுங்க. இப்போது கொஞ்சம் தான் நாங்கள் எடுத்தோம், அதுலேயே பாருங்கள் நிறைய கிழங்குகள் இருக்குது. இது எல்லாத்தையும் நாங்கள் இப்போது தோண்டி எடுக்கணும். பொங்கலுக்காக இது நாங்கள் போட்டோம். கொஞ்சமாக ஒரு ஒரு ஜான் அளவு கட் பண்ணி கொடிகளை லைனாக இந்த மாதிரி மண் மேடு சேர்த்து பாருங்கள், மிளகாய் செடியெலாம் நடுவோம் இல்லையா, அந்த மாதிரி மேடு கட்டி நம்ம பாத்தி கட்டிடணும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மேடு மேடாக பாத்திகள் கட்டிட்டு செடிகளை ஊனிக்கிட்டே போகணும். நம்ம இந்த மாதிரி பாத்தி கட்டிட்டு செடிகளை லைனாக நம்ம வச்சோம்னா கரெக்டாக மூணு மாதத்தில் இந்த சக்கரவள்ளி கிழங்கு செடி அறுவடைக்கு நல்லா விளைஞ்சி வந்துடும். எந்த உரமும் தேவையே கிடையாது, எந்த உரமும் தேவையில்லை. சும்மா கொஞ்சம் மஞ்சள் தண்ணி மட்டும் கூட தெளித்து விடலாம். பூச்சிகள்லாம் இதில் அண்டவே அண்டாது. ரொம்ப சுலபமான பயிர். அதே மாதிரி இம்யூனிட்டி சத்து நிறைய நிறைஞ்சது இந்த சக்கரவள்ளி கிழங்கு. நிறைய பேர் சொல்கிறாங்க உடம்புக்கு நல்லது இல்லைன்னு. ஆனால் சக்கரவள்ளி கிழங்குல நான் உருண்டெல்லாம் பண்ணி என்னோடய சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், அதெல்லாம் பண்ணி சாப்பிடுங்க. சுகர்லாம் நல்லா கண்ட்ரோல் ஆகும். இந்த கிட்னிக்கெலாம் ரொம்ப நல்லது. பிளட் சர்க்குலேஷன் வந்து நல்லாவே இருக்கும் இந்த சக்கரவள்ளி கிழங்கு நீங்கள் சாப்பிடும் பொழுது.
எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். ஆர்கானிக் முறையில் விளையிறதா நீங்கள் வாங்கிக்கணும். அறுவடை நாங்கள் கொஞ்சம் பண்ணிட்டோம், கொஞ்சம் வந்து இனிமேல் தான் எடுக்கணும். இது எடுத்த கொடிகளும் கும்பலாக சேர்த்து வச்சுருக்கோம் பாருங்கள். சும்மா கொஞ்சமாக நீங்கள் ஒரு ஒரு செடி இருந்தாலே ஒரு ரெண்டு பாத்திக்கு நடலாம். அவ்வளோ கொடிகள் ஒரு ஒரு ஜான் கட் பண்ணி வச்சாலே சுலபமாக வளரக்கூடிய பயிர். தொட்டியில் கூட நீங்கள் வச்சு பாருங்கள். ஒரு கிழங்கு இப்போ எல்லோரும் பொங்கலுக்கு வாங்குவீங்க, ஷோவுக்கு நீங்கள் நிறைய ரோஜா செடியெலாம் நம்ம வளர்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் தொட்டிகளில் வச்சு பாருங்கள். நான் தொட்டியில் வச்சு தான் இவ்வளோ தூ கொண்டு வந்தேன். நான் ஃபஸ்ட்டு போன வருஷம் கிழங்கு வாங்கி தொட்டியில் வச்சு அதை கொண்டு வந்து வாழை மரத்தடியில் வளர்த்து அது பிறகு தான் இவ்வளோ கொண்டு பயிராக்கினோம் நாங்கள். சொல்கிறேன், அந்த மாதிரி நீங்கள் வீட்டிலையே வளர்க்கணுன்னு ஆசையாக இருந்தால் ஆர்கானிக் முறையில் இந்த சக்கரவள்ளி கிழங்கு வளர்த்து பாருங்கள். ரொம்ப அதிக சத்துக்கள் நிறைஞ்சதுன்னு சொல்லிட்டேன் ஏற்கனவே. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் my channel. என்னோடய வீடியோஸ்லாம் நிறைய போட்டிருக்கேன். இயற்கையாக எப்படி செடிகள் வளர்க்கணும் ஆர்கானிக் முறையிலன்னு போட்டிருக்கேன். அதே மாதிரி ஆன்மீக முறைகளும் கொஞ்சம் போட்டிருக்கேன். வீட்டில் ஹோம் டைலரிங், நம்ம வீட்டில் இருந்துங்கன்னு டைமை எப்படி யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தணும் அப்படின்றது நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். என்னோடய சேனலில் உள்ளே போயிட்டு பாருங்கள். Subscribe my channel. Thank you for வாட்சிங் my video. Bye bye friends. Thank you.